லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கணும். வணக்கம்.
வணக்கம் சின்னா.
தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து vijay கட்சியில் புது வரவுகள்லாம் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி கார்ட்ஸ்லாம் பார்க்க முடியுது.
ம்
இப்போ சமீபத்தில் நாஞ்சில் சம்பத் அவர்கள், அப்புறம் நிறைய ஜீவா அப்படின்னு நடிகர் ரவி ஜீவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செங்கோட்டை நிறைய பேர் இணைஞ்சிட்டே இருக்காங்க.
செங்கோட்டையன், இதெல்லாம் புது புது வரவுகளா, காலம் சென்ற வரவுகளா இதெல்லாம்? நீங்கள்
புது வரவுகள் அப்படின்னு அவங்க போடுறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது. இந்த புது வரவுகள் vijay கட்சியில் இணையறதால எந்த மாதிரியான மாற்றம் வரும் அப்படின்னு உங்கள்
ம் இல்லை, த vijayக்கு வந்து இந்த ஆட்கள் எல்லாம் பழமையான ஆட்கள். அவர்கள் வேறு இடங்கள்ல வந்து கொடி நாட்டிய ஆட்கள், ஆட்கள் பழசு.
ஆட்கள் பழசு, vijayக்கு சேர்ந்ததுனால அது புது புதுசு இல்லை.
ஆனால் அவர்களுக்கு புதுசு இல்லை. vijay கட்சிக்காரங்களுக்கெல்லாம் வந்து செங்கோட்டையன் செங்கோட்டையன்னா பெருசு பெருசாக இருக்காங்க. நமக்கு எங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டுடா, நான் அதை அடுத்த அதை வந்து துப்புனா தொடச்சிக்கோ ஃபேமஸ் புகழ் இன்னோவா புகழ் அண்ணன் சம்பத் அவர்களை வர இழுத்துருக்காங்க.
ம்.
அவரும் வந்து அறிவாலயத்துக்கு தூது விட்டு பார்க்காரு. நான் வந்து மேடை மேடையாக பேசினேன் வச்சேன், என்ன இருக்கா என்ன கசிண்டவே இல்லை.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னவோ சொன்னார், வந்து ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு ஒருத்தன் உள்ளே போனால் நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறான் அப்படிலாம் வந்து என்னென்னமோ புலையும் பார்த்தாரு.
ம். நாலு ரூபாய் வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு, பொருளாதாரத்தில் என்னை முடக்கிட்டாங்க அப்படின்னு.
ஆமாம், அப்படிங்கிற ஒரு விரக்தியில் வந்து அவரும் கடைசியில் வந்து தாவைகளை போய் சேர்ந்திருக்காரு.
ம்.
அப்போ விரக்தி அடைந்தவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கும் எல்லாம் என்ன பைபிளில் ஒரு வாசகம் உண்டு இல்லை, எல்லோரும் என்னிடம் வாருங்களா, அது சரியா சொல்லுங்க.
ம். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஆ அப்படி அந்த மாதிரி ஜோசப் vijay அவர்கள் வந்து
சரியான பாயிண்ட் இல்லை. ஜோசப் vijay, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
என்னிடம் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன், என் சமூகம் உங்களுக்கு முன் செல்லுங்கிற மாதிரி
ஆமாம், உண்மையாக அப்படிதானா? இப்போ ஆதரவு இல்லாமல் பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சிட்டாரு, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னார். அவருக்கு இது ஒரு ஆறுதலாக இருக்குல்ல, எனக்கு வாய்ப்புகளை கொடுத்து தஞ்சாவூர் மண்.
வாய்ப்பை கொடுக்கிறார்கள். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சரணாலயமா, ஒரு வேடந்தாங்கல் இடமா வந்து தவெக இருக்கு.
ஆமாம். ஆ. ம். எனக்கு பேச்சு மட்டும்தான் எனக்கு வாழ்க்கை, அதை தவிர அதை தவிர எனக்கு வேறு தெரியாதுன்னு சொன்னவருக்கு இந்தியா முழுவதும் பேசுன்னு சொல்லிட்டாரா?
சரி, இவர்கள் செஞ்சு ஆமாம், இவர் போய் என்ன சாதிக்க போறாருன்னு தெரியல. அவரே வந்து துப்புனா தொடச்சிக்கோன்னு காமெடி பீஸாக தான் அவரை பார்க்குறாங்க.
ம்.
அதனால் அவர் என்ன செய்ய போறாருங்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த பீரியட் முடிஞ்சு போச்சுங்க. நாஞ்சில் சம்பத்து, வைகோ இவர்களுடைய பேச்சுகளை கேட்ட அந்த தலைமுறை காலம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ அவர்கள்லாம் அந்த மாதிரி நின்றுக்கிட்டு ஏ கிரேக்கமே அப்படி இப்படின்லாம் பேசினா சிரிக்காத, பார்க்க ஆள் இல்லை, பார்க்க மாட்டாங்க.
ம்.
இப்போ வேற செட்டு, அது இன்னும் கொடுமை, அது இன்னும் கொடுமை, கேவலமாக இருக்குது.
திமுக கிருஷ்ணன் பேசினா பார்ப்பாங்க. ம்.
அதை வேற வந்து ரசித்து கொண்டாடு.
ம். சைதை சாதிக்கு மாதிரி.
அவ்வளோ மோசமாக திராவிட அரசியல், திராவிட கலாச்சாரம் அவ்வளோ மோசமாகி போச்சு. இப்போ தமிழர்களுடைய பேச்சு உரையாடல் எளிமையாக பேசக்கூடிய, இயல்பாக பேசக்கூடிய, பேச்சு வழக்கில் பேசக்கூடிய சீமான் போன்றவர்களுடைய பேச்சுகள் தான் வந்து இயல்பாக கவனிக்கப்படுது. அதை நோக்கி தான் மக்களும் வந்து நகர்றாங்க. இயல்பாக பேசு, நீ மேடை தமிழில் பேசிக்கிட்டு அலங்காரத்தில் மாதமோ சித்திரை மணியோ பத்திரை அப்படிலாம் பேசாத, அதெல்லாம் காலம் முடிஞ்சு போச்சு, அந்த காலம் வேற.
ம்.
ஆக vijay கட்சிகளை இவர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அடுத்தது இன்னொரு ஒரு தகவல் என்னென்னா, vijay காங்கிரஸ் அணி அப்படி காங்கிரஸ் வந்து திமுகவை கலட்டி விடுறது.
கூட்டணி ஆமாம் புதுசாக வருவார் பிரவீன் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு அவர் போய் பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, தமிழ்நாடு மாநில காங்கிரஸினுடைய தலைவர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு.
தலைவருக்கு தெரியாது. அப்போது தலைமை டெல்லி இல்லை, டெல்லியில் உள்ள தலைமை இங்கே உள்ள ஆளை எப்படி வச்சிருக்காங்க, எப்படி பார்க்குறாங்கன்னு புரிஞ்சுக்கணும்.
நான் உனக்கு எனக்குலாம் தெரிஞ்சுக்குதுண்ணே அது. ம்
செல்வ பெருந்தகை அண்ணா அறிவாலயத்தின் ஆளு, திமுகவுடைய ஸ்லிப்பர் செல்லு அப்படிங்கிறத தெரிஞ்சனால செல்வ பெருந்தகைக்கு சொல்லாமல் ரகசியமாக டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எந்த நேரமும் காங்கிரஸ் திமுக கழட்டி விடுதா, திமுக காங்கிரஸ் கழட்டி விடுதான்னு தெரில.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் செல்லா காசு.
ம்
அப்போ திமுக முதல்ல சவாரி செஞ்சது, தாவைக்காங்கிற ஒரு கழுதை கிடைச்சிருக்கு. ஸோ அந்த கழுதை மேலே ஏறி பயணம் செய்யலாம் அப்படின்னு காங்கிரஸ் விரும்புது.
ம் ம்
அதுவும் ஒரு சாத்தியமாகவும் இருக்கும். ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து ராகுல், ஆமாம்,
அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறாங்க. vijay நம்ம எடுத்தோம்னா புதுச்சேரியில் ஆட்சி அமைக்கலாம், கேரளாவுக்கு நம்ம அவரை பயன்படுத்திக்கலாம், அவர் ஒரு பிரத்யேகமான ஒரு முகமாக இருக்கார்.
இன்னொன்று இளம் தலைமுறை, ராகுலும் இளைஞர், vijayயும் இளைஞர் இளைஞர் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு வயதை ஒத்தவர்கள்னு வைங்களேன்.
ம் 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 ம்
அதனால் அப்படி ஒரு ஜென்சி கிட்ஸோட நெருங்கிடலாம் அப்படி ஒரு ஒரு காய் நகர்த்துறதுக்கும் காங்கிரஸ் போகுதுன்னா காங்கிரஸோட சேர்த்து நம்ம ஏற்கனவே சொல்கிற அதே தாய் சிறுத்தைகளும் இடதுசாரி தோழர்கள் பத்து கோடி பதினஞ்சு கோடி இடதுசாரி தோழர்களும் சேர்ந்தாப்புலேயே வந்து ஆனால் நல்லதுங்கிறேன் நான் போகலாம், அப்படி ஒரு அணியை உருவாகட்டும்ங்கிறேன்.
ம் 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 அம்மா பின்ன மரியாதை இல்லாத இடத்துல எங்கேயே கிடக்க முடியும். ஆ ம்
திமுகவை வந்து ஆட்சியிலேருந்து அப்புறப்படுத்தணும்னா இப்படியான அணிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு நல்ல வாய்ப்பு தானே.
ம் இது ஒரு மக்கள் நல கூட்டணியாக இருக்குமா?
அதனால் அது மக்கள் நல கூட்டணி வந்து சில பேர் அதை கா தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்பட்ட காலம், கவனிங்க, உருவாக்கப்பட்ட காலம் வேற.
ம்
அந்த கா உருவாக்கப்பட்ட அசைன்மெண்ட்டே வந்து போயஸ் தோட்டத்திலேருந்து கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், சரியா?
ம் ம் ம்
அதனால் உருவாக்குனாங்க, அசைன்மெண்ட் முடிஞ்சு இதாயிட்டாங்க. அப்போ நோக்கம் வந்து திமுகவை ஆட்சிக்கு வர விடாமல் ஜெயலலிதாவுடைய உளவுத்துறை அவர்கள் வந்து பார்த்து கொண்டார்கள். அதனால் வந்து அந்த காரியம் நிறைவேறல. அது ஜெயலலிதா கருணாநிதிங்கிற ரெண்டு பெரும் தலைவர்கள் அப்போது இருந்த காலம். அதனால் இந்த மூன்றாவது அணிக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனால் இன்றைய கள நிலவரம் வேற, அதை இதை ஒப்பிடவே கூடாது.
ம்
இன்னைக்கு அப்படி ஒரு அணி உருவாகுது அப்படின்னா அந்த அணிக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுவும் vijay மாதிரியான ஒரு ஆள் அவருக்கு முன்னாடி ஒரு கூட்டம் திரளுது அப்படிங்கும்போது அதை நோக்கி வந்து ஒரு சாத்தியங்களை உருவாக்கலாம்.
ம் ம்
இது நம்ம விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறோம்.
ம் புரியுது.
தமிழ் தேசிய அரசியலுங்கிறது என்னுடைய பார்வை. தமிழ் தேசிய அரசியல் தமிழர்கள்ட்ட வளரணும்.
இங்கே களத்தில் மக்களுடைய இது எப்படி இருக்கு?
ஆ கள நிலவரத்தை நம்ம வச்சு கணிச்சு சொல்கிறோம். ஒரு நடிகன்கிட்ட அதிகாரம் போகிறது ஆரோக்கியமற்றது, தமிழினத்துக்கு நல்லது கிடையாது. மீண்டும் மீண்டும் திரைமுகத்தில் தமிழினம் விழக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை. ஆனால் கள நிலவரத்தில் இப்படி ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ அதை நோக்கி நகரும்போது அது vijay தலைமையில் ஒரு அணி உருவாச்சுன்னா நீங்கள் அந்த மக்கள் நல கூட்டணியையும் இதையும் ஒப்பிட முடியாதுங்கிறேன்.
ம்
இந்த அணிக்கு ஆ இந்த அணிக்கு வாய்ப்புகள் உருவாகும்.
காலகட்டம் வெவ்வேறு.
அதே வந்து vijay தனியாக நின்னார்னா அவர் வாக்குகளை பிரிப்பார், சீமான் ஒரு பக்கம் வாக்குகளை பிரிப்பாங்க, அது வந்து திமுகவுக்கு சாதகமாக போகும்.
ம் ம்
அதான் நடக்கும்.
ம் அப்போ ரெண்டு நாள் முன்னாடி நடந்த அந்த கார்த்திகை தீபம் நிகழ்வு முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
ஆனால் அதை பற்ற வைக்க முடியாமல் இருந்த அந்த தீபம் இன்னும் எரிஞ்சிட்டே இருக்குது. நிறைய பிரச்சனை சர்ச்சையாக இருக்குது. அது அந்த திருப்பரங்குன்ற
கார்த்திகை கார்த்திகை தீபம் தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாள். தீப திருநாள் அது வந்து.
தமிழர்களுக்கா
ஆமாம், தமிழர்களுக்கு மிக முக்கியமான நாள், தமிழர்களுடைய பண்டிகை அது தீப திருநாள்.
ம் ம் அதை வைத்து அரசியல் பண்ணுற இதர கட்சிகள்
அது ஒன்று முப்பாட்ட முருகன் நம்மாள், அவனுடைய முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். அந்த இதில் வச்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராமர் வந்து செல்வாக்கு இல்லை. தமிழ்நாட்டில் ராமரை வச்சு அரசியல் பண்ண அது முடிஞ்சு போச்சு.
அயோத்திலே இல்லை.
அன்னைக்கு அன்னைக்கு சொல்ல முடியாது நீங்கள்.
ம் இன்னைக்கு ம்
ராமர் தான் அன்னைக்கு வந்து கண்டென்ட்டு. அன்னைக்கு ராமரை வச்சு தான் அரசியல் பண்ணாங்க. பிஜேபி வளர்ந்தது.
ம் ம்
அன்றைக்கு கை கொண்டா கோயில் கட்டியாச்சு.
ம்
இனிமேல் ராமரை பேச முடியாது. பாபர் மசூதியை இடித்தாங்க, கோயிலை கட்டியாச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த எபிசோட் முடிஞ்சிட்டு, ப்ராஜெக்ட் முடிஞ்சிட்டு.
ப்ராஜெக்ட் முடிஞ்சுது. அது
இப்போ ப்ராஜெக்ட் இல்லை. அப்போ ப்ராஜெக்ட் இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் இவர்கள் வளரும் அப்படின்னா இங்கே வந்து ராமரை கொண்டு வந்தால் வியாபாரம் வியாபாரம் ஆகாது.
ம்
அப்போ இங்கே வந்து சீமானவர்கள் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு முதல் முறையாக வேலை தூக்கிட்டு காவடியை தூக்கிட்டு அவர் கிளம்புறார்.
எல் முருகனை தான் தூக்கியிருக்காரு.
ஆரம்பத்தில் தூக்குனது யார்? இங்கே வந்து அந்த முருகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தூக்கி, தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறத தூக்கி அதை தேர்தல் அரசியலாக வந்து பண்பாட்டு அரசியலாக மாற்றியவர் சீமான் தான்.
ம் ம் ம்
உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அதுதான் உண்மை.
எல் முருகன் தூக்குற வேலுக்கும் சீமான் தூக்குற வேலுக்கும் என்ன வித்தியாசம்?
வேற என்ன, தமிழும் தெலுங்கு தான் வித்தியாசம், வேற என்ன வித்தியாசம்? இதை இதை இப்படி தான் நான் நேரடியாக சொல்லணும்.
ம்
ரெண்டு எல்முருகன் தூக்குறது தேர்தல் அரசியலுக்காக, சீமான் தூக்குவது பண்பாட்டு அரசியலுக்காக, தமிழர்களுடைய எழுச்சிக்கான அரசியலாக.
ம்
என்னுடைய முன்னோனை நான் தூக்குவதற்கும் என்னுடைய முன்னோனை இன்னொருத்தன் வந்து சும்மா கடமைக்கு சீனுக்காக தூக்குறதும் ஒன்று கிடையாது. அப்படிங்கும்போது அதை அப்படி தான் நம்ம சொல்லி ஆகணும். தெலுங்கர் எல்முருகன் அப்படிங்கிறவர் வந்து முருகனை கொண்டாட வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. சும்மா தேர்தல் அரசியலுக்காக இங்கே வந்து தமிழ்நாட்டில் முருகன் தான் வந்து இது செல்வாக்கு, தமிழ் தான் செல்வாக்கு, இங்கே மொழி சார்ந்த அரசியல் தான் எடுபடும், அதே மாதிரி இயற்கை சார்ந்த அரசியல் தான் எடுபடும் அப்படிங்கிறது. இங்கே வந்து நீங்கள் மதத்தை வச்சு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் முருகரை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து அறிந்தோ அறியாமலோ அண்ணன் சீமான் அவர்கள் முருகனை முன்னாடியே தூக்கிட்டார்.
ம்
அப்படிங்கும்போது கண்டுபிடிக்கிறாங்க. அது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு குழப்ப நிலையில் இருக்குது.
யார் எடுக்கணும்?
என்னடா பண்ணுறது, இங்கே எப்படிடா இவனால அரசியல் பண்ண முடியல, இப்போ பண்ணுறதுன்னு தெரில. பார்த்தா என்ன என்ன பால பாலகிருஷ்ணன் மாதிரி ஒருத்தர் இருக்கான், கோயிலுக்கும் போகிறான், இன்னொரு பக்கம் இந்துத்துவ அரசியலையும் திட்டுறானுங்க, சர்ச்சைக்கும் போகிறாங்க. என்னடா இவனை உள்ள எப்படி இது இங்கே நம்ம எப்படி பிரித்தாள்ற அரசியல் பண்ணுறது தெரில அவங்களுக்கு. அப்போது இங்கே வந்து முருகருக்கு தான் செல்வாக்கு இருக்குங்கிறத தாமதமாக கண்டுபிடிக்கிறாங்க. தமிழுக்கு தான் செல்வாக்கு இருக்குன்னு. அப்போ தமிழை நம்ம எடுக்க முடியாது. ஆனால் தமிழ் கடவுள் முருகனை வந்து இந்து அப்படின்னு எடுத்துக்கலாம், சரியா?
ம் ம்
அவன் தமிழ் இல்லாமல் முருகன் இல்லை, முருகன் இல்லாமல் தமிழ் இல்லை. ஆனால் இதை முன்னெடுக்கக்கூடிய சீமான் அவர்கள் தமிழையும் சேர்த்து முன்னெடுக்கிறார். கோவிலில் தமிழ் வழிபாடு வேணுங்கிறத முன்னெடுக்கிறார், அதுக்கு அதுக்காக குரல் கொடுக்கிறார். ஆனால் அங்கே வந்து பிஜேபி சங்கிகளால் வந்து ஒன்றா நிற்க முடியல.
ஆமாம்.
கோயிலில் எங்களுடைய தமிழ் தான் ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் சங்கிகளால் பேச முடியல, வர முடிய மாட்டேங்குது. ஆனால் தீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுறங்கிற ஒரு சாதாரண விஷயத்தை வச்சு அது வந்து காலங்காலமாக பயன்படுத்தப்பட்ட பகுதி வேற போய் ஏற்றுறதுக்கு.
ம்.
இன்னொரு ஒரு தூண் இருக்குது, அதை எல்லை தூண்ங்கிறாங்க, தீபத்தூணாகவும் இவர்கள் சொல்கிறாங்க.
ம். ம்.
சரி, என்னவோ ஒன்று, நான் ஒரு பொதுவான பாதை அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி தர்கா இருக்குன்னு சொல்கிறாங்க, சிக்கந்தர் தர்கா.
ம். ம்.
இதில் ஏற்றுனாலும் ஒன்றாக போகிறது கிடையாது. ஏன்னா அந்த நிலத்தை சார்ந்த அங்கே பூர்வீக குடிகளாக வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் தமிழ் ம மறை முருக வழிபாட்டை கொண்டவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனையே இல்லை.
அவர்கள் வந்து ஏண்டா இங்கே வந்து க பிரச்சனை உண்டு பண்ணுறீங்கன்னு தான் அவர்கள் பேசுகிறாங்க. அவங்க சகஜமாக இருக்காங்க. அங்கே தர்கால கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு தீபம் வைக்கிறாங்க.
அவங்களுக்கு இது என்னன்னே தெரியல. அவங்க
ஆ அவங்களுக்கு இதை பற்றி என்னடா இது புதுசாக வந்து என்னத்தையும் பண்ணுறாங்க, குண்டை தூக்கி போடுறாங்கன்னா அவங்க பதட்டமாகறாங்க. அந்த நிலத்தை சார்ந்தவர்கள். வெளியில் இருக்கவனுக்கு இது அரசியல் தேவைப்படுது. அவன் இந்த திருப்பரங்குன்றத்தை கையில் எடுக்கிறான், அவ்வளோதான். இப்போ அங்கே வந்து தீபம் ஏற்றினாலும் அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுறதில்லை. இதில் திமுக ஒரு நுணுக்கமான அரசியல் செய்யுது. இப்போ நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டால் அதை வந்து செஞ்சிருந்தால் வெறும் அந்த ஈவோட முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து உத்தரவிட்டால் ஒரு பத்து பேரோட முடிஞ்சிருக்கும். ஆனால் திமுக வந்து இஸ்ல யாரை சொல்லுது, தர்காவுக்கு இப்போ இதாகும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை துணை கலைக்குது.
இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தானே அரசு இதை வேணாம் அப்படின்னு ஏற்கனவே இருக்கிற முறை நடைமுறையில் ஏற்றுருக்காங்க.
அற அப்படி இல்லை என்ன இப்போ அங்கே அப்படியே நான் ஒரு வாதத்துக்கு வைக்கிறேன், நான் அந்த இதில் உடன்பாடு இல்லை, ஒரு வாதத்துக்கு வைக்கிறேன்.
ம். ம்.
அங்கே தீபம் ஏற்றிட்டா என்ன ஆயிரும்?
ம்.
இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருப்பதா? தர ஏதாவது வருத்தமாயிரும் இல்லை?
இல்லை, இவ்வளோ நாள் ஏற்றாமல் இன்றைக்கி ஏன் புதுசாக பண்ணுறீங்க அதை?
அதை தான் அது எனக்கு சார், எனக்கு நேற்று அங்கே ஏற்றினேன் சார், நேற்று அங்கே ஏற்றினேன் சார், நேற்று நான் கோயிலுக்கு போகிறேன் சார், கோயிலில் ஒரு இடத்துல தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு, அந்த இடம் ஃபுல்லாகிட்டு சார்.
சரி, நாளைக்கு வந்து இன்னொருத்தன் கற்பூரம் ஏற்றுனேன்னுவேன். ம்.
எனக்கு இன்றைக்கி இந்த இடத்துல இந்த அம்மனுக்கு ஏற்றணும்னு தோணுது சார், ஏற்றுறேன். இப்போ அந்த நடைமுறையை நான் தர்க்கத்துக்காக பேசுகிறேன், நான் சங்கியாக பேசலை, தர்க்கத்துக்காக பேசுகிறேன்.
ம். புரியுது. ம்.
அந்த இடத்துல நான் வந்து ஏற்றினேன். இந்த இடத்துல இப்போ இந்த தூணில் எனக்கு ஏற்றணும்னு நான் தோணுது, சரி தூணில் ஏற்றணும்னு ஆசைப்படுறேன்.
ம். ம்.
சரி ஆசைப்பட்டா தானே சரி செஞ்சுட்டு போகிறேன். இப்போ அதில் ஏற்றிட்டா அந்த பிரச்சனையோட முடிஞ்சிடும், அதோட முடிஞ்சு போயிடும். இப்போ அவனுக்கு அரசியல் செய்கிறதுக்கான வாய்ப்பை யார் உருவாக்கி கொடுக்குறா? திமுகவும் திராவிட அரசியலும் இந்த சா கடவுள் இல்லை மறுப்பு கோஷ்டிகள் தானே உருவாக்குறாங்க. இப்போ அவனுக்கு வந்து அந்த அரசியல் செய்கிறதுக்கு யார் நம்ம வாய்ப்பை கொடுக்குறோம்? இந்த குரூப்புகள் தான் கொடுக்குறாங்க. அதுவும் யாரை காட்டி கொடுக்குறாங்க? திமுக அரசு தங்களுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் அது மறுக்கலை. பக்கத்தில் தர்கா இருக்குது, அங்கே இதாகும் அப்படிங்கிற காரணமாக இஸ்லாமியர்கள் சொல்லணும். இப்போ எனக்கு வந்து என்ன ஆகும்னா, என் கோயிலில் நான் தீபம் ஏற்றுறதுக்கு காரணம் இவர்கள் அப்படின்னு எனக்கு எண்ணத்தை விதைக்கிறாங்க. அப்போ நான் வந்து நேற்று வரைக்கும் அண்ணன் தம்பிகளாக பதைய பழகிட்டு இருந்தேன். எனக்கு இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பை மறைமுகமாக இந்த அரசியல் மட்டும் பண்ண ஆ ஏற்ற முடியாமல் இருக்கிறதுக்கு இஸ்லாமியர்கள் தான் காரணம்ங்கிற எண்ணத்தை மறை அவன் அது தெரியாது.
ஏற்ற முடியாமல் இருக்கிறதுக்கு. ம்.
சாதாரண இந்துக்களுக்கு இது தெரியாது, இந்துக்களாக சொல்லப்பட்டவர்களுக்கு தெரியாது. இந்த அரசியல் நுணுக்கமான அரசியல் பின்னாடி அரசு இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுதுங்கிறது தெரியாது. அவனுக்கு கோபம், தன் பக்கத்தில் இருக்க இஸ்லாமியன் மீது வெறுப்பு வரும். அது தேர்தல் அரசியல். தேர்தல் நெருங்குது, தேர்தல் நெருங்குனா இவர்களுக்கு முருகன், நீங்கள் கவனிச்சிங்களா முன்னாடி முருகன் வேலெல்லாம் தூக்கிட்டு பாஜக போனாங்கல்ல, ஆ அது எப்பவும் தேர்தல் நேரம்.
ஆமாம், தேர்தல்.
இதே மாதிரி தான் இவர்களுக்கு தேர்தல் வந்தால் முப்பாட்டன் முருகன் மீது பாசம் வந்துடும். நமக்கு முப்பாட்டன் முருகன் எப்பவும் முப்பாட்டன் முருகன் தான்.
ம்.
அப்படிங்கும்போது இவர்கள் தேர்தல் அரசியலுக்காக இந்த அரசியலை பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாதி ஒழிப்பு பேச வேண்டியது, அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட வேண்டியது, அயோத்திதாசருக்கு மாலை போட வேண்டியது. இப்படி அயோத்திதாசருக்கு கூட நேரடியாக மாலை போட மாட்டார்கள் இவர்கள், யாராவது அனுப்பி போடுவார்கள்.
யாராவது அனுப்பிச்சு அவங்களுக்கு வேலை இருக்கும், அதனால் அனுப்புவோம்.
அது அவ்வளோ ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஆனால் வந்து மற்ற சமூகங்களுக்கான இதுக்கு வந்து நேரடியாக போகிற அளவுக்கு ஓய்வாக இருப்பாங்க.
அதான் வேலை.
அப்போ இது ஒரு நுணுக்கமான அரசியல்னு வைங்களேன்.
ம்.
இப்படி நான் உதயநிதி இன்னொரு பக்கம் ம பேசுகிறாரு, சாதி ஒழிப்பு பெரியார், தமிழ்நாடு இது ஒரு சமூக நீதி மண், பேருக்கு பின்னாடி சாதியை தூக்கி போட்டோம் அப்படின்னு புரட்சியாக பேசுகிறாங்க.
ம்.
அது ஒரு வீடியோ கூட வைரல் ஆகுது. அண்ணன் வெற்றிமாறன் அண்ணனுடைய ரியாக்ஷன் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அண்ணனே வந்து அதை நினச்சி பார்த்துருக்க மாட்டேன், ஏன்டா என் வீடியோ முகத்தை ஏன்டா இதில் யூஸ் பண்ணிட்டேங்க, பொருந்தது அது.
ஆமாம், பயங்கர வைரல் ஆகுது. எல்லாத்துக்கும் பொருந்தது தானே அது.
அப்போது வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு. ஏன்னா தேர்தல் தேர்தல் வரும்போது இந்த திராவிட புழுவுக்கு திராவிட இல்லை அதாங்க இந்த திராவிட ஒட்டுண்ணிக்கு அது உயிர் வாழ்கிறதுக்கு ஏதாவது இது இந்த மாதிரி ஐட்டங்கள் தேவைப்படும்.
ம். இல்லை, அது வந்து புதிய திராவிட கழகம் தானே கட்சி.
இப்போ அவங்க வந்து இந்த ப திருப்பரங்குன்றத்தில் குண்டக்க மண்டக்க ஒரு முடிவு எடுத்து அதை ஒரு பக்கம் வந்து புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசு இதை வந்து முறையாக கையாளலை இந்த இஷ்யூவை.
ம். ம்.
ஒன்று அதை வந்து மக்களுடைய உணர்வு சார்ந்ததாக இருந்தால் ஒரு தீபத்தில் ஏற்றிட்டு அதோட முடிச்சிருக்கணும். இல்லைன்னா அதை வந்து இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்பக்கூடாது, இஸ்லாமியர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போகக்கூடாது.
ம்.
அந்த பக்கத்தில் தர்கா அதெல்லாம் இழுக்கக்கூடாது. இல்லை சார் நடைமுறையில் இல்லை, இவ்வளோ நாள் இல்லை, அதை தான் நீங்கள் உங்களுடைய பாயிண்டில் லா பாயிண்டில் வைக்கணும்.
ம்.
நீங்கள் அங்கே தர்காவை இழுக்கக்கூடாது. அப்போ அது இயல்பாக இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பாக மாறுது.
ம்.
அவங்க அங்கே ரெண்டு மோதல் உண்டு பண்ணாங்க. இன்னொரு பக்கம் வந்து சாதி ஒழிப்பு அரசியல் பேச வேண்டியது.
ம்.
இன்னொரு பக்கம் ராஜ் கவுண்டருடைய புதிய திராவிட அரசியலை வந்து வாழ்த்தி பாடி பதினெட்டு தடவைக்கு மேலே அது ஆனந்த விகடனில் போட்டிருக்காங்க, எத்தனை முறை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு சொன்னாருன்ட்டு.
ம்.
கவுண்டருங்கிறது ஒன்றும் இது கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் பேசுகிற அரசியலுக்கு மாறாக வந்து இப்படி பேசுகிறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு தேர்தல் வந்தால் இந்த பாசம் வரும்.
ம்.
இது ஒரு திராவிடத்துடைய இந்த மாதிரியான டக்கால்ட்டி அரசியல், கவுண்டமணி பாஷையில்னா டக்கால்ட்டி அரசியல்.
ம்.
சாதி ஒழிப்பை வந்து தூக்கி பிடித்தவர் பெரியார் அப்படின்ட்டு அவன்கிட்ட பே அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது.
அவனா சொன்னா சாதி வலிக்கிறான்,
அவன் சாதி வெறியனாகவும் இல்லை, அவன் சாதி பற்றாளனாகவும் இல்லை, அவன் இயல்பாக இருக்கான். ஆனால் அவங்ககிட்ட போய் வந்து சாதி ஒழிப்பு அவன்கிட்ட பேசுகிறேன்.
அவன்கிட்ட போய் சொல்கிறது.
நீ சாதி ஒழிப்பு எங்கே பேசியிருக்கணும்? ராஜ் கவுண்டர்கிட்ட பேசியிருக்கணும்.
ம்.
பதினெட்டு தடவை சொல்ல தெரிஞ்ச உதயநிதி அவர்களே, நீங்கள் சாதி ஒழிப்பை அந்த நிகழ்ச்சியில் போய் புதிய திராவிடம்னு வச்சுருக்கீங்களே, அந்த மேடையில் பேசணும்.
அந்த மேடையில் பேசணும்.
அங்கே பேசலை நீங்கள். மாறா வந்து அட்டவணை பிரிவினர்கிட்ட போய் வந்து சாதி ஒழிப்பு பேசுகிறீங்க. இது வந்து நீண்ட காலமாக திராவிட அரசியல் இவர்களுடைய பாரம்பரியம். இது இப்படி பேசி ஒரு பிரிவினரை வந்து சாதி ஒழி பேசுறது, இன்னொரு பிரிவினர்கிட்ட சாதி பெருமை பேசுறது, ரெண்டு பேரையும் மோத விடுறது, இவன் அதிகாரத்தில் உட்கார்ந்தான். இந்த நுணுக்கமான அரசியல் தமிழர்களுக்கு என்னைக்கு புரியுதோ அன்றைக்கி தான் வந்து தமிழர்களுக்கு விடுதலை. இப்போ சீமான் அவர்கள் வந்து இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் அமைதியாக இருக்காருன்னு சங்கிகள்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு முப்பாட்டன் முருகன், நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ண இதாக முடியாது, எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறத அவர் அறிக்கை மூலமாகவும் அவர் காணொலியிலையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. அதனால் அது வந்து சரியான பார்வை தான். இந்த இவர்களுடைய சங்கிகளுடைய அரசியல் அப்படின்னா, நீ வா கோயிலுக்கு வா, தமிழ் கடவுள் முருகன் தானே, அப்போ நீ கோயிலுக்கு வா, த கோயிலில் தமிழில் தான் வந்து அர்ச்சனை செய்யப்படும், அல்லது தமிழில் தான் வாழ்த்து பா பாடப்பட வேண்டும், சாமிக்கு வந்து முருகனுக்கு தமிழில் தான் வந்து வழிபாடு நடத்தப்பட வேண்டும்.
ஏன் பிஜேபி நாங்கள் பண்ண மாட்டோமா அதை?
செய்யட்டுங்களேன், செய்யுங்க. நாளையிலேருந்து அத்தனை கோயிலில் இருக்க பூசாரி அத்தனை பேருக்கும் அம்பிகளுக்கும் வந்து தமிழில் தான் தேவாரம் மட்டும்தான் ஓதப்படும்னு சொல்லு.
செய்யலை. ம்.
எங்களுக்கு சமஸ்கிருதம் வேணாம் சார்.
ம்.
விடு. சமஸ்கிருதம் யார் அதையும் கூட நாங்கள் வந்து வன்மவாதிகளாக மறுக்கலை.
ம்.
யாருக்காவது வந்து எங்களுக்கு சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ணுங்கள், வடக்கிருந்து யாராவது சேட்ஜி பாயி யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு பண்ணுங்கள், தாராளமாக நாங்கள் மறுக்கலை, ஆ பண்ணிட்டு போங்கன்னு விட்டுருந்தோம்.
பண்ணிக்கணும். ம்.
ஆனால் நாங்கள் வரும்போது, தமிழர்கள் வரும்போது நீங்கள் தமிழில் கும்பிடு சொல்லுவியா, பிஜேபி செய்வியா அப்படிங்கிறது சீமான் உள்ளிட்ட எல்லா தமிழர்களுடைய கோரிக்கை தான்.
ம். ம்.
அது செய்ய மாட்டீங்க.
பெருசாக.
ஆனால் உங்களுக்கு வெறும் விளக்கு தூண்னு அங்கே ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது எது சாதகமான அரசியல்?
ம். ம்.
உங்களுக்கு தேர் தேர்தல் அரசியலில் பிரித்தாளக்கூடிய அரசியல், இந்துக்களுடைய வாக்குகளை இது பண்ணுறதுக்கு கவர் பண்ணுறதுக்கான அரசியல். அதே அரசியல் தான் திமுகவுக்கு இருக்குது. பிஜேபிக்கு என்ன நோக்கமோ அதே நோக்கம் தான் திமுகவுக்கும்.
ம்.
பிஜேபிக்கு இந்துக்களுடைய வாக்குகளை அணி திரட்டணும், திமுகவுக்கு இந்துக்கள் ஓட்டு அவங்க ஏற்கனவே தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வச்சுருக்காங்க. அது தவிர்த்துட்டு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் கொஞ்சம் பேர் vijay பக்கம் போயிடக்கூடாதுல்ல, அப்போ அவங்கள இங்கே ஏப்பா நாங்கள் தான்ப்பா உங்களுக்கு பாதுகாப்புன்னு அவனை நம்ப வைக்கிறதுக்காக பண்ணுற தந்திரங்கள், அவ்வளோதான்.
அதை ஒதுங்கிறதுக்காக இந்து கோவில்களில் வந்து தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஆனால் எந்த ம்.
இந்து கோயில் கிடையாது, இந்து கோயில் கிடையாது.
ம்.
அது எங்களுடைய சைவ வழிபாட்டுக்குள்ளது, தமிழர் மையியல், தமிழர் மறை.
ம். ம். சரிங்க. அந்த கோவிலில் நீங்கள் தமிழில் கேட்குறீங்க.
ம்
ஆனால் தர்காலேயும் மசூதிலேயும் உருதுல தான் பண்ணுறாங்க. யாரும் வந்து தமிழில் கேட்குறது இல்லையே.
அதை அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் கேட்கணும். அவங்க தமிழ் இஸ்லாமியர்கள் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு எழுப்ப வேண்டியது அவர்களுக்கான சுயமரியாதை சார்ந்தது.
ம்.
அதை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன்.
ம்.
நாங்கள் வந்து எங்களுடைய சுயமரியாதையாக நாங்கள் தமிழில் எங்களுடைய இறையை வழிபடணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
உங்களுடைய இறையை நீங்கள் தமிழில் வழிபடணுங்கிறது அங்கே அந்த மதத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மார்க்கவாதிகள் அவர்கள் தான் செய்யணும். கிறிஸ்தவ மதத்துலலாம் க தமிழில் தான் வழிபாடு செய்கிறாங்க, தமிழில் தான் பண்ணாங்க.
ம். தமிழில் தான் பண்ணுறாங்க.
அவங்க இவ்வளோத்துக்கும் சுத்த தமிழில் வந்து வார்த்தைகள் எல்லாம் தேர்வு பண்ணி தான் எழுதுவாங்க அவங்க.
ம். ஆமாம்.
அது நம்ம பயன்படுத்தாத வார்த்தைகளெல்லாம் கூட அவர்கள் வந்து தெளிவாக பயன்படுத்துவாங்க.
ஆமாம் இருக்கும். ம்.
ஆனால் இஸ்லாமியர்கள்ட்ட அப்படி இல்லை. அவங்க ஓதுறது எல்லாமே வந்து அவங்க அரேபிய அந்த அவன் ஏற்றுக்கிட்டாங்க.
அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே எடுத்துக்கலாமா தமிழ்? அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே.
அப்போ அதை ஏற்றுக்கிற ஒருத்தங்களால் நீங்கள் வந்து இங்கே சமஸ்கிருதத்தை பற்றி நீங்கள் கேள்வி எழுப்ப முடியாது. நாங்கள் கேள்வி எழுப்பலாம், இந்த இதில் இருக்கிற நாங்கள் பேசலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் சமஸ்கிருதம் பற்றி மற்ற இஸ்லாமியர்கள் யாரும் பேச முடியாது, பேசக்கூடாது.
ம். ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு அங்கே வழிபாட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய தாய்மொழியை இல்லை. ஏன்னா பல மதத்தவர்கள் இங்கே தமிழ் இச இஸ்லாமியர்கள் இருக்காங்க, உருது இஸ்லாமியர்கள் இருக்காங்க, மற்ற குஜராத்தி இருக்காங்க, மற்ற ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்கல்ல.
ம்.
அவங்கவுங்களுடைய மொழி சார்ந்து இருக்குது. இந்த மண்ணில் இருக்குது மசூதி இருக்குன்னா இங்கே வழிபாடு தமிழ் முறைப்படி நடக்கணும். அதை கேட்டால் வந்து என்ன சொல்லுவாங்க, மொத்த உலகத்துக்கும் ஒரே நேரம், ஒரே வழி, ஐந்து வழி தொழுகை நேரம், ஒரே இது மொழி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அதே மொழி தான் இந்துக்களும் இந்த சமஸ்கிருதவாதிகளும் சொல்கிறாங்க.
கிறிஸ்தவ.
ஆகவே நம்ம நம்மளுடைய கோரிக்கையை தான் நம்ம சுயமரியாதையின் அடிப்படையில் நம்ம தான் கேட்க முடியும்.
ம்.
அவர்களுக்கு சுயமரியாதை வரும்போது அவர்கள் ஏற்பட்டும்.
அப்போ ஊடகவியாளர் அப்படின்ற mukthar அவர்கள் வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் ஊழலே தொடங்குச்சு அப்படின்னு ஒரு சமீபத்திய பேட்டியில் அவர் சொன்னார். இதை எதிர்த்து நிறைய கூட்டமைப்பினர் வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணுறாங்க. சீமான் இதை ரொம்ப காட்டமாகவும் விமர்சிச்சிருக்காரு.
சீமான் மட்டும் இல்லை, அத்தனை தமிழர்களும் ஒவ்வொரு குடியை சார்ந்தவர்களும் வந்து இந்த விஷயத்தில் வந்து காமராஜர்களுக்கு காமராஜருக்கு நடக்கிற இந்த கொச்சைப்படுத்தலை, அவர் மீதான நடக்கிற இந்த கொச்சைப்படுத்தலை வந்து நம்ம கண்டித்து பேசணும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு நடக்குது, இவங்களுக்கு நடக்குது, நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ம்.
காமராஜர் நமது தமிழினத்தின் ஒரு அடையாளம், ஒப்பற்ற தலைவர் அப்படிங்கும்போது அவரை இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுது.
ம்.
இதில் ஒரு என்ன நுணுக்கமான அரசியல்னா என்ன, இவர்களால் இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்கிறாங்க, ஆனால் இவர்களால் கருணாநிதி பல ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிட்டார். ஆனால் வாயை திறந்து நாங்கள் கருணாநிதி ஆட்சி அமைப்போம் சொல்ல முடியாது.
ம். ம்.
சொன்னால் அது ஊழல் ஆட்சி, சரியா?
ம்.
அது வந்து ஒரு தகுதித்தமான ஆட்சி. அது வந்து சீனி சாணி சீனியோடைய சாக்கை தின்னுட்டு போன ஆட்சி, கரையான் தின்னுட்டு போகிற ஆட்சி. ஆனால் யாவர் ஆட்சி இருந்தாலும் தேர்தல் அரசியலில் பிரச்சாரங்களில் காமராஜர் ஆட்சியை தருவோம். ஏன்னா காமராஜர் ஆட்சி அப்போது அது வந்து சிறப்பான ஆட்சியாக மக்களால் கொண்டாடப்பட்டது.
ம்.
இன்றைக்கு கல்விக்கு பலரும் வந்து வர்க்க நிலையில் பின்தங்கிய பலரும் வந்து படிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக காமராஜர் இருக்காரான்னா இருக்கார். அந்த சத்துணவு திட்டம் அவர் கொண்டு வந்த திட்டம் வந்து இன்றைக்கி அது பல வகையில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கலாம். இல்லாத விஷயங்களை வந்து சொல்லி
இல்ல, அவர் வந்து காமராஜரை வந்து நாங்கள் டேமேஜ் பண்ணலை, காமராஜர் ஆட்சியில தான் நாங்கள் சொன்னோம்.
எல்லாம் ஒன்று தாங்க, எல்லாம் ஒன்று தான். காமராஜருடைய புகழை கெடுக்கணும், அதுதான் நோக்கம். அதுக்கு வந்து mukthar மாதிரியான
ஆனால் அவர் சொல்கிறாரு, காமராஜர் ஆட்சியில் தானே அந்த ஊழல் வந்து அவர் கட்சி இது பண்ணாங்க, ஆட்சி கவிழ்ந்தது, புதிய எலெக்ஷன் வந்தது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அதில் மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே.
அதெல்லாம் வந்து அதை தான் சொல்லி அள்ளி விடுறதுக்கான வார்த்தைகள்.
ம்.
உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் வந்து அவருடைய பேரை டேமேஜ் பண்ணுறதுக்காக சொல்கிற வார்த்தைகள், அதுக்கான சான்றுகளோ ஆதாரங்களோ எதுவும் கிடையாது, சரியா?
ம். ம்.
அடிப்படையில் இதை சுற்றி வளைச்சி அப்படி இப்படி ஏன் போவானே, காமராஜர் பேரை இழிவுபடுத்துவதன் மூலமாக கருணாநிதியை புனிதராக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
கருணாநிதி அந்த இடத்த கருணாநிதியை வச்சு நிரப்பிடலான்னு பார்க்குறாங்க, காமராஜர் பேரை இது பண்ணிட்டோம்னா.
ம்.
ஆனால் இவர்களால் காலத்துக்கும் கருணாநிதியின் புகழை சொல்ல முடியாது. கருணாநிதி பேர், அதுவும் வரலாற்றில் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாதிரியான இனப்படுகொலை நாட்டில் கருணாநிதி செய்த துரோகத்தை வரலாறு உள்ள தமிழர்களின் வரலாறு இருக்கிற வரைக்கும் மறக்க முடியாது. முக்தாருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்புறதுக்கு தான் அவரை வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஆக இது வந்து தெரிந்தது தான். இவர்களுடைய திராவிட அரசியலில் இது ஒரு நுணுக்கமான அரசியல் தான்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா.
நன்றி.
நன்றி.